Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலன் தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், இன்றைய தினம் அலுவலக பணிகள் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் நமது பொதுவான ராசி பலன்கள் வாயிலாக டீட்டெயில்டாக நம்ம இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ மறக்காமல் இறுதி வரைக்கும் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிகளை பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னா மற்ற ராசிகளுக்கான ராசி பலன்கள் வந்து நான் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து லிங்க் கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வேணுங்கிற ராசி பலன்களை தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட அனைவரும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for ever friends. இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் ஆறாம் நாள். இன்றைய தினம் ஒரு பிரதோஷ தினங்க. மேலும் சிவராத்திரி தினமும் கூட. கரிநாளும் இன்றைய தினம் சேர்ந்து வந்துள்ளது. மாலை நேரத்தில் அருகில் உள்ள சிவன் கோயிலுக்கு சென்று அங்கு நடக்கும் சிறப்பு வழிபாட்டில் நீங்கள் கலந்து கொண்டு சிவனுடைய அருளை பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த தினம் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக புதன், சுக்கிரன் மற்றும் சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. நான்காம் இடத்தில் சந்திர பகவானும் மூன்றாம் இடத்தில் கேது பகவானும் அமர்ந்துள்ளனர். மேலும் சனி பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்தில் அமர்ந்துள்ளார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது சிம்மராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு உள்ளம் மகிழக்கூடிய நல்ல சந்தோஷமான இனிய சம்பவங்கள் உங்களது குடும்பத்தில் இன்றைய தினம் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஸ்போர்ட்ஸில் அதிகமாக கலந்துக்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலன்களை தரும். உங்களுடைய இளமையை நீங்கள் பாதுகாக்க கண்டிப்பாக அது ரகசியமாக அமையுங்க. எனவே உங்களுடைய இளமையை நீங்கள் தொடர்ந்து பாதுகாத்துடணும் அப்படின்னா நீங்கள் விளையாட்டுகள் விளையாடுறதுல அதிகமாக ஈடுபாடு காட்டுங்கள். இன்றைய தினம் உங்கள் நண்பர்கள் யாராவது பெரிய தொகை உங்ககிட்ட கடனாக கேட்டாங்கன்னா அப்படின்னா உங்களுடைய சூழ்நிலையை பொறுத்து நீங்கள் கடன் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப முக்கியம் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மற்றவங்களுக்கு கடன் கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசிச்சு செயல்படுங்க. உங்களுடைய நிதி நிலைமையை நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். மாலை நேரத்தில் நண்பர்களுடன் நீங்கள் இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஆனந்தமயமான ஒரு நாளில் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு அமைத்தர காத்திருக்கு. இன்றைய தினம் மற்றவர்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்து வைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு செல்வாக்கு, மதிப்பு, புகழ் ஆகியவை கூடக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. மற்றவங்க பிரச்சனைகளை இன்றைய தினம் நீங்கள் சால்வ் பண்றது இன்னைக்கு உங்களுக்கு பெருமைமிக்க நல்ல நினைவுகளை ஏற்படுத்தி தருங்க.
இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது காதல் வாழ்க்கையில நீங்க உங்களது மனம் கவர்ந்த அன்பிக்கினிய உங்களது காதலருடன் வெளியில் செல்லும் பொழுது நீங்கள் ஒரிஜினலாக உங்களுடைய பர்சனாலிட்டியை மெயின்டைன் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது ஒரிஜினலான நடத்தையும் காரணமாக, ஒரிஜினலான தோற்றம் காரணமாக கண்டிப்பாக உங்களுக்கு காதல் வாழ்க்கையில நல்ல பலன்கள் உண்டு. டீசெண்டாக நடந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். இன்னைக்கு நீங்க பேச்சுல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தாம செயல்பாடுகளில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி இன்னைக்கு நீங்க நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் வெளிநாட்டு தொடர்புடைய சில அனுகூலங்கள் உங்களுக்கு இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் இருக்கு. எனவே வெளிநாடு தொடர்பான வியாபாரமோ அல்லது கல்வியோ எந்த ஒரு விஷயமும் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல லாபகரமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பழைய முதலீடுகள் காரணமாக சில நஷ்டங்கள் ஏற்பட்டாலும் இன்றைய தினம் பண வரவுகள் உங்களுக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால உங்களுக்கு சரியாகிவிடும். பண வரவுகள் திருப்திகரமாக உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சில ஆன்மீக தலைவர்கள் அல்லது ஏதாவது ஒரு மூத்த உறுப்பினர்கள் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டுதலை ஏற்படுத்தி தர கண்டிப்பாக காத்திருக்கிறார். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுடைய வேதனைகள், கஷ்டங்கள் எல்லாத்தையுமே உங்களது வாழ்க்கை துணையான உங்களது இல்லற வாழ்க்கை துணை உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நொடியில் உங்களது பிரச்சனைகளை தீர்த்து உங்களை மன நிம்மதி பெறக்கூடிய யோகம் இன்றைய பகை இன்றைய தினம் உங்களது இல்லற வாழ்க்கையில் அமைகிறதுனால மகிழ்ச்சிகள் இன்றைய தினம் உங்களது இல்லற வாழ்க்கையில் கண்டிப்பாக அதிகரிக்கும் நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலில் அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டுறது மூலமாக இரண்டு விதமான பெனிஃபிட் உண்டுங்க. என்னன்னா நமது பொதுவான ராசி பலன்கள் சிறந்த வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களுக்கு தினசரி கிடைக்கப்பெறும். அது உங்களுக்கு மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வர்றதுக்காக நீங்கள் நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். ரெண்டாவது, நமக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் அமையுங்க. இந்த வீடியோ உங்களுக்காக தான் மேக் பண்ணுறோம். ஸோ எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கணும்னு நினச்சாலும் சரி, இந்த நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது எங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அனைவருமே இந்த இரண்டு விஷயங்களுக்காக நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்படி நீங்களும் பலனடையும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே.
இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலர் அமையும்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்கள் கிரே கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. எனவே அதை பயன்படுத்துங்கள். மேலும் நம்பர் நைன் ஒன்பது நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி நண்பர்களில் யாரெல்லாம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உறவினர்கள்ட்ட பேசும் பொழுது கொஞ்சம் பொறுமையுடன் செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. எந்த விதமான சூழ்நிலையிலும் எடுத்தெறிந்து யாரையும் பேசிவிட வேண்டாம். இந்த தினம் இல்வாழ்க்கை மிகச் சிறப்பாக இருக்கும். உங்களது வாழ்க்கை துணை உங்கள் மீது அதிகமான அக்கறை கொண்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை தீர்த்து வைப்பார். நல்ல ஒரு ஒற்றுமையான சூழ்நிலை உங்களது இல்வாழ்க்கையில் இன்றைய தினம் அமையுதுங்க. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் எந்த ஒரு போட்டிகளில் நீங்கள் கலந்துக்கிட்டாலும் சரி அதில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அதிகமான இருக்கு. அந்த மாதிரி வெற்றிகரமான சூழ்நிலையை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களது தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கிறது உங்களுக்கு நல்லது. பெற்றோர் உடல்நிலையில் கொஞ்சம் அக்கறை செலுத்த வேண்டிய காலகட்டம் இது.
இன்றைய தினம் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வியாபாரத்துல நீங்க உங்க பார்ட்னர் கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்து போறது இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. நான் தான் பெரியவன், என்னோட கருத்து தான் சிறந்ததுன்னு நீங்க எதிர்த்து நிற்காமல் கண்டிப்பாக விட்டு கொடுத்து போங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் இன்றைய தினம் வியாபாரத்துல இருக்கு. மனசுல சின்ன சின்ன சோர்வுகள் உருவாகலாம், உடல்லையும் மனதிலும். இருந்தாலும் அது சரியாகிவிடுங்கிறதுனால நீங்க கவலைப்பட தேவையில்லைங்க.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விட்டுட்டு போங்க. ஏன்னா இந்த வீடியோக்கு எங்களுடைய டார்கெட் ஒன் மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது. ஸோ அந்த ஒன் மில்லியன் லைக்கை உங்கள் தயவு இல்லாமல் நாங்கள் அடைய முடியாது. அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி வர்றது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலமாக எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் அமையும் நண்பர்களே. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்க வேண்டியது அவசியம். நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால நமது புதிய வீடியோக்களை நீங்கள் தினசரி மிஸ் பண்ணாமல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனடியாக பெற முடியும் நண்பர்களே. எனவே உங்களது கருத்துக்களையும் தாராளமாக பதிவிடுங்கள். உங்களது கருத்துக்கள் மூலமாக எங்களுக்கு வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகும். எனவே அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்குங்கிறதுனால தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். மீண்டும் நாளைய தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைந்திருக்கிற புதிய வீடியோவில் நாளைய தின வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.